2016ஆம் ஆண்டின் முதல் காலாண்டில் இலங்கை மின்சார சபைக்கு 5781 மில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டுள்ளதாக நிதியமைச்சின் அறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2016 மத்திய ஆண்டு அரச நிதி நிலைமை தொடர்பான அறிக்கை அண்மையில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. 2015ஆம் ஆண்டின் முதல் 4 மாதத்துடன் ஒப்பிடுகையில் இலங்கை மின்சார சபைக்கு இந்த வருடம் 5781 மில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டுள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு கிலோவோட் மணித்தியால மின்சக்திக்கான உற்பத்தி செலவினம் 2 ரூபாய் 47 சதத்தினால் அதிகரித்துள்ளதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
මොකෝ පාඩු? ගත්ත වැරදි
ஏன் நட்டம் ஏற்பட்டது? தவறான தீர்மானங்களை எடுத்தார்கள். தவறான கொள்கை அடிப்படையில் கொடுக்கல் வாங்கலில் ஈடுபட்டார்கள். இந்த கொடுக்கல் வாங்கல்களின் பலனாக அதிக கட்டணத்தை நாளை செலுத்தப் போவது யார்? நாட்டின் ஊழியர்கள், மின்சார சபையின் ஊழியர்கள். 5 லட்சம் நுகர்வோர் அதனை செலுத்த நேரிடும். 2015ஆம் ஆண்டில் முதல் 4 மாதங்களில் லாபம் கிடைத்தமைக்காக மின்சார கட்டணத்தை குறைத்தார்களா? மின்சார கட்டணத்துக்கு நிவாரணம் வழங்கினார்களா? இல்லை. 50 லட்சம் நுகர்வோருக்கு நாங்கள் ஒரு விடயத்தை கூற வேண்டும். நிச்சயமாக மின்சார கட்டணம் விரைவில் அதிகரிக்கப்படும். அந்த அதிகரிப்புக்குள் இந்த 5000 மில்லியனும் உள்ளடங்கப்படும். பகல் திருடர்கள் இலங்கை மின்சார சபையை மற்றும் அமைச்சருக்கும் அனைவருக்கும் ஒன்றிணைந்து அண்மையில் அமைச்சரவை மேற்கொள்ளப்பட்ட தீர்மானத்துடன் 1831 பில்லியன் ரூபாய் இலங்கை மின்சார சபைக்கு நட்டத்தை ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். இவர்கள் திருட்டுத்தனமான விலை மனு ஊடாக சூறையாடி உள்ளார்கள் என்பதனை நாங்கள் கூறவில்லை, நீதிமன்றமே கூறுகின்றது.
විදුලි බල මණ්ඩල පාඩු කළා. අපි නෙමෙයි කියන්නේ, අධිකරණය.
நீதிமன்றத்தின் மனசாட்சியை அதிர்வுக்குள்ளாக்கிய நிலக்கரி கொடுக்கல் வாங்கல் தொடர்பான கணக்காய்வு வினாக்களுக்கு அதிகாரிகள் பதிலளிக்காமை பாரதூரமான நிலைமை என முன்னாள் கணக்காய்வாளர் நாயகம் தெரிவிக்கின்றார்.
154.
எமது அரசியலமைப்பின் 154வது சரத்தின்படி கணக்காய்வாளர் நாயகத்துக்கு தகவல்களை பெற்றுக் கொள்வதற்கான அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. அவருக்கு அல்லது அவர் அதிகாரம் வழங்கும் நபருக்கு அந்த அதிகாரம் உள்ளது. அரசு நிறுவனங்கள் தொடர்பிலான சரியான தகவல்களை பாராளுமன்றத்துக்கு அல்லது மக்களுக்கு வழங்குவதற்கான உரிமை அதன் மூலம் வழங்கப்படுகின்றது.
ඒ තොරතුරු ලබා ගැනීම සඳහා
ඒතර විගණකාධිපති කරන්න පුළුවන්.
கணக்காய்வாளர் நாயகம் 2 முறைகளை கையாள முடியும். நாம் அறிக்கை கோரியும் கிடைக்கவில்லை. பொது முயற்சியாமை தொடர்பிலான பாராளுமன்ற தெரிவுக்குழு கோப் குழுவிடம் கணக்காய்வாளர் நாயகம் அறிவிக்க முடியும். அவ்வாறாயின் ஏன் அறிக்கை சமர்ப்பிக்கப்படவில்லை என அந்த அரச ஊழியர்களை அழைத்து பாராளுமன்றத்தில் வினவ முடியும். குறித்த நபருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்குமாறு பாராளுமன்றம் ஜனாதிபதிக்கு சிபாரிசு செய்ய முடியும். நாம் இந்த அதிகாரியிடம் வினாக்களை தொடுத்ததாகவும் அதற்கான பதில் கிடைக்கவில்லை என்றும் கணக்காய்வாளர் நாயகம் தமது அறிக்கையில் சுட்டிக்காட்ட முடியும். பதில் வழங்கப்படாமை தொடர்பில் நியாயமான சந்தேகம் இருப்பதாகவும் அந்த சந்தேகம் தொடர்பில் கணக்காய்வாளர் நாயகத்தின் அறிக்கையில் குறிப்பிட முடியும்.
සැකයක් ඇති වෙනවා.
கணக்காய்வாளர் நாயகம் திணைக்களத்தை சீர்குலைக்கும் முயற்சி உள்ளதாக தொழிற்சங்கங்கள் சந்தேகம் வெளியிட்டுள்ளன.
විගණකාධිපතිවරයාගේ
கணக்காய்வாளர் நாயகத்தின் செயற்பாடுகள் சவாலுக்கு மற்றும் அவமானத்துக்கு உட்படுத்தப்படுகின்றது. அன்று பிரதம நீதியரசரை நீக்குவதற்கு முயன்றவர்கள் இன்று கணக்காய்வாளர் நாயகத்தினால் குற்றச்சாட்டு முன்வைக்கப்படும் போது கணக்காய்வாளர் நாயகத்தை மௌனமாக்குவதற்கு முயற்சி செய்கின்றனர். நிலக்கரி கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் நீதிமன்றத்தின் தீர்ப்பு ஒன்று உள்ளது. உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பு கணக்காய்வாளர் நாயகத்தின் 2 அறிக்கைகளின் அடிப்படையாக அமைந்துள்ளது. நீதிமன்ற தீர்ப்பு வழங்கப்பட்ட பின்னர் கணக்காய்வாளர் நாயகத்தின் அறிக்கை தவறு என்று திருடர்களை பாதுகாக்கும் விடயத்தை இவர்கள் செய்கின்றனர். மீண்டும் முன்னரை போன்று விளையாடுகின்றனர். அந்த நிலைமையிலே திருடர்கள் உள்ளே இருந்து வெளியே வரும்போது கைவிலங்கை கழட்டிவிட்டு தேசிய வீரர்கள் போன்று காண்பிக்க முயற்சி செய்கின்றனர்.
තමයි හොරු ඇතුළට ගිහිල්ලා එළියට ඇවිල්ලා මාංචු ගලව ගත්තට පස්සේ ජාතික වීරයෝ වගේ පෙනී ඉන්න හදනවා.
தற்போதைய நிலைமை எதிர்காலத்தில் நிகழவுள்ள அபாயத்தை பிரதிபலிப்பதாக இலங்கை மின்சார ஊழியர் சங்கம் சுட்டிக்காட்டுகின்றது.
මේ
மின்சார சபையை நடத்திச் செல்ல முடியாத நிலையில் அனைவரும் ஒன்றிணைந்துள்ளனர். மக்கள் மத்தியில் கருத்து ஒன்றை ஏற்படுத்த முயற்சிக்கின்றனர். அந்த கருத்து என்ன? வீதியில் இறங்குவீர்களா? வேண்டாம். இதனை விற்க வேண்டும் என்பார்கள். இதை விற்றால் பதில் கிடைத்து விடுமா? இல்லை. மரவள்ளி சாப்பிட்டமையினாலே வயிற்று வலி ஏற்பட்டுள்ளது. இவர்கள் இஞ்சி சாற்றை வழங்க முயற்சிக்கின்றார்கள். வழங்கியுடன் நோயாளியின் கதை முடிந்துவிடும். நோயாளியின் உறவினர்களின் கதையும் முடிந்துவிடும்.